மது, மாது, மாமிசம் இம்மூன்றையும் பௌத்தமும் சமணமும் எதிர்க்கிறது. ஆனால் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் இதை ஆதரிக்கிறார்கள். மது, மாது, மாமிசம், அதாவது கள்ளுண்ணாமை, கொல்லாமை, பிறர் மனை நோக்காமை, இந்த மூன்றும் தான் சமணமும் பௌத்தமும் சொல்கிறது. விஷச்சாராயத்தினால் பலர் இறந்துள்ளனர். மதுக்கடைகளை பல அரசுகள் நடத்துகிறது. பெண்களிடம் தவறாக பலர் நடந்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள். இதெல்லாம் செய்தியில் வருகிறது. நாம் நேராக போய் எதுவும் பார்ப்பதில்லை. செய்திகள் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. எனவே நான் திரும்ப திரும்ப சொல்வது, உலகத்திலே மிகச் சிறந்த ஒழுக்கமுடையது பௌத்தமும் சமணமும், இந்து மதம் அல்ல.